Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சிக்கன் குழம்பு குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 3/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 கிராம்பு, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கி இதை ஒரு பேஸ்ட்டாக நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு கிராம்பு, பட்டை, ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நாம் கழுவி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா நாம் வதக்கி விட்டுறலாம். நல்லா இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் தேவையோ நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை தூவி குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டு நம்ம எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.